அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் நூற்று மூன்று, குடி செயல்வகை, குறள் எண் ஆயிரத்து இருபத்தி இரண்டு. ஆள்வினையும் மான்ற அறிவும் என இரண்டின் நீள்வினையான் நீளும் குடி. ஆள்வினையும் மான்ற அறிவும் என இரண்டின் நீள்வினையான் நீளும் குடி. நன்முயற்சி, சிறந்த அறிவு என்ற இரண்டினையும் பெற்று இடைவிடாத செயலால் ஒருவனுடைய குடி உயர்ந்து விளங்கும். நன்முயற்சி, சிறந்த அறிவு என்ற இரண்டினையும் பெற்று இடைவிடாத செயலால் ஒருவனுடைய குடி உயர்ந்து விளங்கும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.